தென்னாடுடைய சிவனே போற்றி. தினம் ஒரு ஸ்தலம் பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 266ஆம் பாடல். சிற்றம்பலம். கனிந்தவர் ஈசன் கழலடி காண்பார், துணிந்தவர் ஈசன் துறக்கமது ஆழ்வார், மலிந்தவர் மாளும் துணையும் ஒன்றின்றி மெலிந்த சினத்தினுள் வீழ்ந்தொழிந்தாரே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், அனைத்து உயிர்களிலும் இறைவன் இருக்கின்றான் என்ற உண்மையை உணர்ந்து எல்லா உயிர்களையும் இறைவனாக எண்ணி அன்பு செலுத்துபவர்கள் ஈசன் கழல் அணிந்த திருவடிகளை தரிசிப்பார்கள். அனைத்து உலகப் பற்றுகளையும் விடத் துணிந்து இறைவனை மட்டுமே பற்றி கொண்டு தவம் புரிய துணிந்தவர்கள் ஈசன் இருக்கும் கைலாயத்தை ஆளுவார்கள். தர்மம், தவம் என்ற இந்த இரண்டு வழிகளிலும் எதையும் செய்யாதவர்கள் தாம் இறக்கும்போது துணைக்கு இறைவனும் வராமல் தருமங்களும் வராமல் எந்த துணையும் இன்றி தமது வாழ்க்கையில் கொண்ட ஆணவத்திலும் கோபத்திலுமே மூழ்கி அழிந்து போய்விடுவார்கள் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.